எங்க முதலாளி சொக்க தங்கம், தொழிலாளர்களை மெய் சிலிர்க்க வைத்த முதலாளி. கள்ளக்குறிச்சியில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசாக இருசக்கர வாகனம் வழங்கி ஜவுளிக்கடை உரிமையாளர் அசத்தியுள்ளார். உழைத்த உள்ளங்களை உற்சாக வெள்ளத்தில் ஆழ்த்திய பரந்த மனது கொண்ட சொக்க தங்க உரிமையாளருக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேலம் மெயின் ரோட்டில் உள்ள பிரபல துணிக்கடையான ஜே கே ஆர் டெக்ஸ்டைல்ஸ் என்ற துணிக்கடை செயல்பட்டு வருகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் தலைமையகத்தை கொண்ட ஜே கே ஆர் நிறுவனத்தின் கள்ளக்குறிச்சி கிளை ஐந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. நெய்வேலியிலும் ஜே கே ஆர் டெக்ஸ்டைல்ஸின் கிளை ஒன்று செயல்பட்டு வருகிறது. ஆயத்த ஆடைகள், பட்டுச் சேலைகள் என அனைத்து விதமான ஆடைகளை கொண்டு இயங்கி வரும் ஜே கே ஆர் துணிக்கடையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான ஆடைகளை கொண்டு இயங்கும் ஜே கே ஆர் துணிக்கடையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் ஆடைகள் விற்கப்படுகின்றன. இங்கு பணிபுரியும் ஊழியர்கள் எஜமான விசுவாசத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார்கள். விசுவாசமாக உள்ள ஊழியர்களுக்கு ஜே கே ஆர் துணிக்கடை உரிமையாளர் ரமேஷ் காந்தியும் உரிய வெகுமதியை தர மறுக்கவில்லை. இந்த நிலையில் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வரும் விசுவாச ஊழியர்களுக்கு பொங்கல் விழாவை முன்னிட்டு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார் ஜே கே ஆர் துணிக்கடை உரிமையாளர் ரமேஷ் காந்தி. பத்து ஆண்டுகளாக பணியாற்றி வரும் ஊழியர்களை அழைத்த உரிமையாளர் ரமேஷ் காந்தி அனைவருக்கும் இருசக்கர வாகனத்தை பரிசாக தந்து இன்ப அதிர்ச்சி தந்தார். நிறுவனம் வளர வளர ஊழியர்களையும் கை தூக்கிவிடும் முதற்கட்ட முயற்சி இது என தெரிவித்தார். பெண் ஊழியர்களுக்கு வாஷிங் மெஷின், ஃப்ரிட்ஜ் ஆகியவை வழங்க உள்ளதாக கூறிய ரமேஷ் காந்தி, வரும் ஆண்டுகளில் இந்த பரிசுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அளவிற்கு ஊழியர்கள் உழைக்க வேண்டும் என அன்பு வேண்டுகோள் விடுத்தார். பண்ருட்டி தலைமையகத்தில் நான்கு ஊழியர்களுக்கும், நெய்வேலியில் மூன்று ஊழியர்களுக்கும், கள்ளக்குறிச்சியில் மூன்று ஊழியர்களுக்கும் இருசக்கர வாகனத்தை பொங்கல் பரிசாக தந்து உயர்ந்து நிற்கிறார் ஜே கே ஆர் டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் ரமேஷ் காந்தி.
நிர்வாகத்துக்காக யாரெல்லாம் உண்மையாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் வரும். லேடிஸ் எல்லாருக்கும் வந்து ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் பிளான் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் அதை தொடர்ந்து ஆஹ், மூணு பிரான்ச்சுமே அதை கொடுப்பாங்க. எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். யாரும் எனக்கு கிடைக்கல உங்களுக்கு கிடைக்கல இல்லை, உங்களுக்கு கிடைக்கணும்னா அது உங்கள் கையில் இருக்கு. நிர்வாகம் எப்படி வந்து நம்ம வளரும் போது அடுத்தபடிக்கு உங்களை கை பிடிச்சி கொண்டு போகும் அப்படின்னு அப்பா சொன்னார்ல, அது ஒரு பிள்ளையார் புள்ளி தான் இந்த மூணு வாகனம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறது. இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பத்து வாகனம் கொடுத்துருக்கோம். பண்ருட்டிக்கு நாலு பேர் கொடுத்துருக்காங்க, நெய்வேலிக்கு நாலு பேருக்கு, கள்ளக்குறிச்சிக்கு மூணு பேருக்கு கொடுத்துருக்கோம். அது இது அடுத்த அடுத்த லெவலுக்கு போகிறது எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. இந்த கிஃப்ட் வாங்குறது யாரும் இருக்கிற.
கொஞ்சம் இப்படி பாரு லட்சுமி. அண்ணா கொஞ்சம் அப்படியே.
ஆ சைடு ஆகும்.
போடு மூணு ஆகணும்னு.
இந்த.